வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாழை மால்ட்டு பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிற குழந்தைங்களுக்கு செவ்வாழை மால்ட்டு செய்து கொடுக்க, பாலில் கலந்து கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. நம்ம வெளியில் விற்கிற பூஸ்ட், ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத பொருளை வாங்கி அதில் என்ன கலந்துருக்காங்கன்னு தெரியாமல் பண்ணுறத விட இந்த மாதிரி வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக செய்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி செய்ய முடியாதவங்க, 2 பேரும் வேலைக்கு போகிறவங்க, எங்களால் முடியாதுன்றவங்க இது மாதிரி சொன்னாங்கன்னா நாங்கள் செய்து கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் கொடுக்குறோம், கமெண்ட்ஸில் கொடுக்குறோம். வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வேணும்னா அதில் ஒரு ஹாய் போடுங்க, ரேட்லாம் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ இது மாதிரி ஒரு காவாடாக வந்து செவ்வாழை வாங்கிட்டு வந்தேன். 1 கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அதுக்காக இப்போ நான் வந்து காவாடாவே வாங்கிட்டு வந்து இதை வந்து கட் பண்ணி இதை வந்து நம்ம வெயிலில் காய வச்சு அப்புறம் தான் பொடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி கிளறி அதில் இருக்க சத்தெல்லாம் போய் அந்த மாதிரியெல்லாம் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி கொடுக்குறோம். இது ஒரு சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. இது வந்து நல்லா எல்லா பழமும் இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா வலை போட்டு காய, தூசிப்படாமல் மேலே வலை போட்டு காய வச்சு சுகாதாரமாக நம்ம செய்து கொடுக்குறோம். இப்போ இது நல்லா காஞ்ச பிறகு பார்க்கலாம். பாருங்கள், செவ்வாழை மால்ட்டுக்கு, செவ்வாழை ஏபிசி மால்ட்டுக்கு தனியாக கோவக்காய் வத்தல் இந்த மாதிரி யார் யார் கேட்குறாங்களோ அது அதுக்கு தனித்தனியாக ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ செய்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ இது செவ்வாழை நல்லா காயட்டும், சாயங்காலம் பார்க்கலாம். பாருங்கள், நான் இந்த செவ்வாழை வந்து கட் பண்ணி போட்டு 2 நாள் நல்லா சரக்க காய வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த சக்கத்தை பாருங்கள். இப்போ இதை நம்ம சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக பொடிச்சு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் நல்லா செவ்வாழையை வந்து நல்லா நைஸாக ஒரு 2 ஏலக்காய் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு மூடி எடுத்து வச்சுக்கலாம். செவ்வாழை பால், நமக்கு பால் எப்போ தேவையோ அந்த பாலில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம இதை கலக்கி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். அடிக்கடி டெய்லி செவ்வாழை வாங்கின்னு வந்து செய்ய முடியாது. அதனால் நம்ம கிடைக்கும்போது இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா செவ்வாழை மால்ட்டு இந்த பவுட்ரு காய வச்சு பண்ணும்போது இதோட சத்து அப்படியே இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போதும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதிகப்படியாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு செவ்வாழை மால்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மால்ட்டு எப்படி பாலில் போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.
இப்போது இந்த பாலில் வந்து நம்ம செவ்வாழை பொடியை போட்டு நம்ம கலந்து கொடுக்கறதுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ 2 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இதில் 2 ஸ்பூன் செவ்வாழை மால்ட் சேர்த்துருக்குறேன். இதை வந்து நல்லா டிஸ்க் வச்சு கலந்துக்கலாம். நம்ம வந்து இது மாதிரி காய்ச்சி கொடுக்கும்போது அது இதில் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கலை, அதனால் இது நல்லா பால்லே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ இது நல்லா பால் வந்து பொங்கி வரட்டும். இப்போ நல்லா பால் நம்மளுக்கு பொங்கி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம்.
விடுங்க விடுங்க விடுங்க.
இதில் தேவைப்படுற அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரையோ சர்க்கரை வெல்லம் எது வேணுனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு செவ்வாழை மால்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.